அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப போ, இதுதான் நீங்க சொன்ன வேர்ல்ட்ல உங்க பிள்ளைக்கு உங்களுக்கு எனக்கு முன்மாதிரி ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ். அதை தாண்டிட்டு கூத்தாடிகளை என்றைக்கு எடுத்தோமோ, கூத்தாடிகளை பார்த்துட்டு இன்னைக்கு வயசாளிகள்ட்ட போய் ஏன் இந்த குடும்ப கதையெல்லாம் பாக்குறீங்க? என்ன செய்ய தம்பி, இதை விட்டுட்டு வேற என்ன, இது ஒன்று தான் என்டர்டெயின்மெண்ட்றாங்க. அந்த நஜீஸ் தான் என்டர்டெயின்மெண்டா செய்யவில்லை. ஜினா வீட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு ஆணும் பெண்ணும் கை பிடிக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சவங்களா? உங்க பூக்கடையில ஒரு வீட்டுல உள்ள ஆண் இன்னொரு வீட்டுல உள்ள பெண்ணை பிடிச்சு போனா நீங்க பாப்பீங்களா? கண்ணு விபச்சாரம் செய்தது தைரியமா உங்க பிள்ளையை காட்டுறீங்க, வெக்கமா இல்லையா தாய்மார்களே? எப்படி குடும்பம் ஹலாலா வரும் என்று கேட்கிறது. பாவம் நாங்க எல்லோரும் செய்யறோம், அல்லாஹ்விடம் நாங்க எல்லோரும் மன்னிப்பு கேட்போம், திருந்துவோம். அதுக்காகவே கேட்கிறேன், இந்த படத்துக்கு முற்றுப்புள்ளி வைங்க, இந்த நாடகத்துக்கு முற்றுப்புள்ளி வைங்க. அது நீங்க சாப்பிடுற சாப்பாடு மட்டும் ஹலால் இருக்குதா? ஜமியத்துல் உலமா ஹலால் கொடுத்தாங்கடா, இதுக்கு என்ன ஜமியத்துல் உலமா ஹலால் கொடுத்த வச்சிருக்கிறாங்க? ஜினா ஹராம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவைகளை வீட்டுல இருந்து இல்லாமலாக்கணும்.